அன்பு நெஞ்சே வணக்கம். எங்களது Tamil Speech சேனலின் Kathai Solli பகுதிக்காக இன்று நான் சொல்லப்போகிற கதை கண்ணம்மா. கண்ணம்மாங்கிற பேர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாரதி கண்ணம்மாலேருந்து எனக்கு ஆரம்பித்து இன்னைய தேதி வரைக்கும் எனக்கு வந்து கண்ணம்மா வச்சு நான் நிறைய கவிதைகள்லாம் எழுதியிருக்கேன். அந்த கண்ணம்மாங்கிற பேர் என் மனசில் எப்பயும் நிலைத்திருப்பது. இந்த கதை எழுதியவர் வந்து விந்தன். அவரை பற்றி ஒரு அறிமுகம். இதை எழுதி, இந்த கதை எழுதி பல ஆண்டுகளாயிருக்கு. பல ஆண்டுகளுக்கு முன் இவர் எழுதின கதை இந்த இப்போ வரைக்கும் அது பொருந்தி வருதுங்கிறதுனால தான் இந்த கதையை நான் உங்கள்கிட்ட சொல்ல ஆசைப்பட்றேன். என்னென்னா, ஏன் பல ஆண்டுகள் ஆச்சுனாக்கா, இதில் வந்து ஒரு இடத்துல கதையில் வரும், நீ பின்னாடி சொல்லுவேன், ஒரு பட்டு புடவை 10 ரூபாம்பாரு. இன்னைக்கு 10,000 கொடுத்தாலும் ஒரு நல்ல புடவை கிடைக்க மாட்டேங்குது. சொல்லிட்டு இந்த விந்தனை பற்றி ஒரு அறிமுகம். விந்தன் என்னும் கோவிந்தன், இவர் முழு பேர் வந்து கோவிந்தன். செங்கல்பட்டுக்கு அருகில் உள்ள சிற்றூரில் பிறந்தவர். மிக சாதாரண கூலி விவசாய குடும்பத்தில் பிறந்த இவர் சென்னையில் அச்சுக்கோப்பாளராக தமது வாழ்க்கையை தொடங்கியவர். சுமார் 100 சிறுகதைகள், 6 நாவல்கள், குட்டி கதைகள், வாழ்க்கை வரலாறுகள், பத்திரிகை கட்டுரைகள், அவ்வப்போது சில கவிதைகள் என பல்வேறு ஆக்கங்களை விதைத்தவர் இந்த விந்தன். திரைப்படத்துறையிலும் இறுதி காலத்தில் பணியாற்றினார். சமீபத்தில் கூட அவரோட நூற்றாண்டுக்கு விழா எடுத்தாங்க அப்படின்னு நினைக்கிறேன். மனிதன் என்னும் இதழை இவர் நடத்தியவர். 1954 தொடங்கி நடத்தியிருக்காரு. இவரது ஆக்கங்களில் சிறுகதைகளே சிறந்து பேசப்பட்டவை. சென்னை நகரத்து உதிரி பாட்டாளி மக்களே இவரது கதாநாயகர்கள். தனித்த மொழி நடைக்கும் விவரண வெளிப்பாட்டிற்கும் சொந்தக்காரர் இவர். அறிமுகம் போதும் என்று கருதுகிறேன். கதைக்கு வருவோம். ஐப்பசி மாதம் மழை பெய்யும். அதை எப்படி சொல்கிறாருன்னா, ஐப்பசி மாதம் அழுகை தூறல் தூறிக்கொண்டிருந்தது. சாரல் மட்டும் அடிக்கும்ல, அது வந்து அழுகை தூறல்ங்கிறார். வானம் அழுதான். அப்போ சின்ன தம்பி கவுண்டர் என்ன பண்ணுறாரு, இவர் தன் வீட்டு திண்ணையில் குத்துக்கால வச்சு உட்காந்துக்கிட்டு இருப்பார். லேசாக குளிரும், அது துண்டை எழுத்து போத்திக்கிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருப்பார். அவர் பொண்டாட்டி பேர் சிங்காரம். அந்த சிங்காரம் என்ன பண்ணுது, 2 கேழ்வரகு அடை, கேழ்வரகு அடை சுட்டு கொண்டாந்து சூடாக கொண்டாந்து அவர்கிட்ட வைக்கும். அந்த மழைக்கு இதமாக இருக்கும் அவர்கிட்ட ஒரு திங்க ஆரம்பிப்பார். திங்க ஆரம்பிக்கிறப்ப பெரியசாமின்னு ஒருத்தர், அவர் சொந்தக்காரர் தான், அவர் வந்துடுவார். அது என்னென்ன நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டே வருவார் கிட்டக்க. ஆமாம் பெரியசாமியா வாயா வாயா உட்காரியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பக்கத்தில் உட்காந்துருவார். உடனே நம்ம சின்ன தம்பி கவுண்டர் உள்ளே குரல் கொடுப்பார், சிங்காரம் இப்போ பெரியசாமி வந்திருக்கான், அவனுக்கு ரெண்டு அடை கொண்டா அப்படிம்போது கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு அந்த சிங்காரம் வந்து என்ன பண்ணுவான், சிங்காரம் வந்து பெண்ணின் பெயர், அது என்ன பண்ணும், 2 கேழ்வரகு அடையை கொண்டாந்து பெரியசாமிக்கு வைக்கும். ரெண்டு பேரும் கேழ்வரகு அடையை தண்ணி சூடாக வச்சோன்னா அந்த மழையை இதமாக இருக்கும். சாப்பிட்டு முடித்தோடனே அந்த பெரியசாமி கவுண்டர் வந்தார்ல, அவர்கிட்ட எதுவும் பேசணும்ல, வந்து என்னென்னா நம்ம பழனியப்பனுக்கு கல்யாணம் வச்சு வந்துடுச்சுல, கல்யாணம் பண்ணாமல் என்ன ஓட்டிக்கிட்டு இருக்கீங்களா? பழனியப்பன் யாருனாக்கா இவங்க ரெண்டு பேரோட ஒரே மகன். பழனியப்பன் கல்யாணம் மாமா ஏன் கல்யாணம் பண்ணணும்னு நானும் யோசிச்சுட்டு தான் இருக்கேன். எங்கே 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 பொண்ணு கிடைக்கும் எப்படிங்கிறது தெரியல எனக்கு. விவரம் பத்தலை. உனக்கு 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 தெரிஞ்ச இடம் வந்தால் சொல்லியாங்கிறப்ப தாராளமாக அது சொல்ல தானே வந்தேன் உங்கள்கிட்ட. நம்ம கண்ணமங்கலத்தில் கருப்பண்ண கவுண்டர் ஒருத்தர் இருக்கார். அவரோட மகள் ஒன்று இருக்குது, பேர் கண்ணம்மா. ரொம்ப அழகான பெரிய அழகான ராசாத்தி பேர்னு வச்சுக்கோங்களேன். அந்த பொண்ணை நம்ம பயலை கட்டினோம்னா ரொம்ப நல்லா இருக்கும்னா, நல்லா பணிவான பொண்ணு, நல்ல பொண்ணு அப்படின்னு பெரியசாமி கொண்டு சொல்லுவார். சரியா, அப்போ வந்து சீக்கிரமே ஒரு நாள் குறிச்சிடா, நல்ல நாளை பார்த்துட்டு வந்துட்டு நம்ம வந்து போய் நேராக போய் பொண்ணை பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லுவார் அவர். ஆமாண்ணா, அப்போ தான் சொல்லுவார் அவர், நம்ம வந்து போகிறப்பயே ஒரு 10 ரூபாயில் ஒரு பட்டு புடவையும், 10 ரூபாயில் பட்டு புடவையும் ஒரு பவுனுக்கு 2 காப்பு செஞ்சு எடுத்து போயிடுவோண்ணே, இப்போ போய் செஞ்சுட்டு அவங்க பொருத்தம் போட்டே வந்துடுவோம் அப்படி போய் பெரியசாமி. சரின்ட்டு, சரியா நீ சொல்கிறது ரைட்டு தான் யான்ட்டு கிளம்புவாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து சரின்னு முடிவு பண்ணிடுவாங்க. ஒரு 4-5 நாள் கழித்து கிளம்புவாங்க. கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு தகவல் சொல்லிடுறேன் உங்கள்கிட்ட. என்னன்னா, அந்த கண்ணம்மா இருக்குல்ல, அந்த அதனால் கண்ணமங்கலத்தில் வந்து இவங்களுக்கு கொஞ்சம் நிலம் இருக்கும். யார் சின்னதம்பி கவுண்டருக்கு நிலம் இருக்கும். அந்த நிலத்தை பார்க்க இவன் போவான். யார் மவங்காரன் பழனியப்பன் அடிக்கடி அந்த ஊருக்கு போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருப்பான். அங்கே போகிறப்ப அந்த கண்ணம்மாவை பார்த்துருவான். அவர் பார்த்த பிறகு முதல் பார்வையிலே ரெண்டு பேருக்கும் பத்திக்கும். ரெண்டு பேரும் காதலிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. காதலிக்க ஆரம்பித்து அவளை போய் காதலிக்க சொன்னோம்னா இந்த ஊரில் ஒத்துக்க மாட்டாங்க, அப்பா அம்மா ஒத்துக்க மாட்டாங்க தெரியும் அவனுக்கு. ஆனால் அதுக்காக என்ன பண்ணுறான், தந்திரமாக இந்த பெரியசாமி அனுப்பிவிட்டு அவர் மூலமாக பேச வைக்கிறான் அந்த பழனியப்பன். பெரியசாமி வந்து பேசுகிறதுக்கு காரணமே பழனியப்பன் தான். அது தெரியாது அவங்களுக்கு, ஆகியப்பனுக்கு தெரியாது. சரி என்ன பண்ணுறாங்க, ஒரு நாள் நல்ல நாள் பார்த்துக்கிட்டு எல்லாம் கிளம்புவாங்க. அது பெரியசாமி வர்றப்ப பார்த்தீங்கன்னா தலைக்கெல்லாம் முண்டாசம் கட்டிக்கிட்டு, தலைப்பாகை, அது வந்து முண்டாசு கிடையாது, தலைப்பாகை கட்டிட்டு வருவார். வர்றப்ப பத்தா வருவார். அவருக்கு தலைப்பாகை வந்தோடனே இவருக்கு நம்ம சின்ன தம்பி கவுண்டருக்கும் ஒரு ஆசை வந்துடும். உள்ளே ஓடி போய் ஒரு தலைப்பாகை எடுத்து தலையில் போட்டுக்குவார். அது சிங்காரம் இருக்கிற ஒய்ஃபு அது என்ன பண்ணும், மூஞ்சி பூரா அன்றைக்கி மஞ்சள் தேய்ச்சி குளிச்சிருக்கும். அப்படியே மஞ்சள் தேய்ச்சி குளிச்சுக்கிட்டு நடுவில் ஒரு பெரிய பொட்டு குங்குமம் போட்டு வச்சு வச்சு அம்மன் மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது பார்த்துட்டு பக்கத்து வீட்டுக்கார்ட்ட கேட்கும், நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு அதுக்கிட்ட வேறு கேட்கும். ரொம்ப அம்மன் மாதிரியே இருக்குன்னு அது சொல்லும். ரெண்டு எல்லாம் ஒரு மாட்டு வண்டியை கட்டிக்கிட்டு கண்ணமங்கலத்துக்கு கிளம்புவாங்க. வண்டி நல்லா ஸ்பீடாக ஓடும். அங்கே போய் சேர்கிற நேரம் பார்த்தோம்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு நடுப்பகல் நேரத்தில் வண்டி அங்கே போய் சேரும்.
அந்த மாட்டு வண்டி இவங்க போய் அந்த வண்டி நிற்கிற நேரத்தில் இந்த கண்ணம்மா இருக்கால, இவங்க வர்றதெல்லாம் தகவல் சொல்லியிருக்க மாட்டாங்கல்ல. அதனால் அந்த கண்ணம்மா என்ன பண்ணும், வீட்டு வாசலில் இருந்துக்கிட்டு அந்த கேழ்வரகு கூளத்தெல்லாம் தூங்கிட்டு இருக்கும். தூங்கிட்டு நிற்கிறப்ப இவர் நம்ம ஆள் சின்னதம்பி கவுண்டர் வண்டி விட்டு இறங்கி கொஞ்சம் ரெண்டு ஸ்டெப்பு வைப்பார். அந்த அம்மா, அந்த கண்ணம்மா வந்து அந்த கேழ்வரகு கூளத்தை தூவும். அப்போ பார்த்து காத்தடிக்கும். காத்தடிச்சுன்னா கரெக்டாக பார்த்தோம்னா அந்த கூளம் பூரா சின்னத்தம்பி கவுண்டர் மூஞ்சில போய் விழும். இந்தப்பல யார் தூத்துறது அப்படின்னு கண்டுபிடிப்பார் இவர். ஏன் நாங்கள் தான் தூத்துறோம், நாங்கள் தூத்துறப்ப காத்தடிச்சா அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லுவா அந்த கண்ணம்மா. ஓ அப்படின்னா யார் தூத்துறவோ அப்படின்ட்டு சிங்காரம் இருக்கால போய் மனைவியாவது வந்துக்கிறோம், அதுதான் நம்ம பார்க்க வந்த பொண்ணுன்னு பெரியசாமி சொல்லுவார். ஓ இவ தானா, இப்படி வாய் அடித்தா சரியாக வராத அப்படின்ட்டு சரி பொண்ணை பார்த்தாச்சே நம்ம கிளம்புவோன்ட்டு வாசலில் நின்னவங்க வாசல் வரைக்கும் வந்தவங்க உள்ளு வீட்டுக்குள்ளேயே போகாமல் திரும்பி வண்டி ஏறி வந்துடுவார் பெரியசாமி கவுண்டர். சிங்காரம் அவளை சொல்லி ஆமாம் இது நம்மளுக்கு ஒத்து வராதுன்ட்டு அவள் வண்டியில் ஏறிடுவா, வண்டி கிளம்பி போயிடும். அந்த பெரியசாமி, அந்த கண்ணம்மாவோட அப்பா கருப்பண்ண கவுண்டர் எல்லாமே பார்த்து விக்கிச்சி போய் பார்த்துக்கிட்டே நிற்பாங்க. வண்டி ஓடி போய் மறைஞ்சிடும். நம்ம பழனியப்பா இருக்கான்ல, என்னடா இப்படி நடந்து போச்சுன்னு வருத்தப்படுவான். அப்படியே நாட்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். 2 வருஷம் ஆகிடும். 2 வருஷம் ஆகுனா இந்த சின்னதம்பி கவுண்டருக்கும் அந்த சிங்காரத்துக்கும் இவனுக்கு பொண்ணு தேடி தேடியே கண்ணு பார்வை மங்கி போகும். கண்ணு பார்வை மங்கி போன பிறகு என்ன, ஆனால் கல்யாணம் சீக்கிரமே கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பொண்ணு கிடைக்காது. இப்படியே ஓடிக்கிட்டு இருக்கப்போ ஒரு நாள் திடீர்னு பார்த்தா வருமா அவன், யார் பெரியசாமி வருவார், வீட்டுக்கு வருவார் வழக்கம் போல் வந்து என்னென்னா ஏன் சரி அப்போ புருஷனை முன்னாட்டியும் திருநெல்ல உட்காந்துருக்கீங்கிறப்ப, ஆமாண்டா கண் பார்வை மங்கி போச்சு, நான் என்ன பண்ண சொல்கிறேன். சரி இவன் பழனி இப்போ எங்கே பண்ணா அவன் தான் உள்ளே போய் சாதம் வச்சு பொங்கிக்கிட்டு இருக்கான்டா அப்படிமா. அப்படியா பாரு, நான் சொன்னேன்ல 2 வருஷம் முன்னாடி அந்த பொண்ணு கண்ணம்மாவை கல்யாணம் பண்ணியிருந்தோம்னாக்கா இன்னைக்கு தேதி அவள் வந்து உங்களுக்கு பொங்கி போட்டிருப்பா, எல்லா வகையிலும் உதவியாக இருந்திருப்பா. நீங்கள் தான் அவள் வந்து யதார்த்தமாக பண்ணால் அதை போய் நீ கோச்சிக்கிட்டு நீங்கள் 2 பேரும் கிளம்பி வந்துட்டீங்கன்ற. இல்லைடா அவன் அதுக்கு 1000 தான் இருந்தாலும் அந்த பேச்சை அவள் பேசுகிற பேச்சு வந்து தப்பு, ரொம்ப ராங்கித்தனமாக பேசுனா அவள் அப்படிம்பார். சரிண்ணா சரிடா வேறு பொண்ணு பார்க்க வேண்டியதானே அப்படின்னு கேட்பான் அவன். யார் பெரியசாமி. நானும் பார்த்து பார்த்துட்டு ஒன்றுமே செட் ஆக மாட்டேங்கிறா அப்படிங்கிறப்ப நான் இன்னொன்று சொல்கிறேண்ணா, காவடிப்பேட்டை, இவங்க ஊர் காவடிப்பேட்டை, இன்னொரு ஊர் சொல்லுவாங்க ஆடிக்குப்பம். ஆடிக்குப்பத்தில் வந்து ஒரு பொண்ணு இருக்குது, அந்த பொண்ணு வெறும் கண்ணம்மா தான். அதுக்கு வந்து ஆயப்பம் கிடையாது.
ஆயப்பன் கிடையாது. அந்த ஆடிக்குப்பத்தில் அவங்க தாய் மாமன் தான் வளர்த்துக்கிட்டு இருக்கார் பொண்ணு. அந்த பொண்ணு ரொம்ப அழகாக இருக்குமோ, அது வந்து ரொம்ப அடக்கமான பொண்ணு, நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப பல வகையிலும் ஏற்ற பொண்ணு அப்படிங்கிறப்ப இவர் சொல்லுவார், இப்போ சின்னதம்பி கவுண்டர், என்னடா இன்னும் திருப்பி திருப்பி பொண்ணு பார்க்க யோசனைடா, நீ ஒரு பொண்ணு பழனியப்பன் அழைச்சிட்டு போ, அவனுக்கு பிடிச்சா கல்யாணம் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லுவார். ஆயிரம் தான் இருந்தாலும் தலை இருக்க வால் ஆடக்கூடாதுண்ணே, நீங்களும் வாங்க அப்படிங்கிறப்ப சரி சொல்லுவாங்க. எல்லாம் சரி திருப்பி கிளம்பி பொண்ணு பார்க்க போவோம். எங்கே? ஆடிக்குப்பத்தில் பொண்ணு பார்க்க போவோம். பொண்ணு பார்க்க போகணுன்னா அந்த பொண்ணு என்ன பண்ணும், வந்தோடனே ரெண்டு பேர் காலை தொட்டு பாதத்தை தொட்டு கீழே விழுந்து கும்பிடும். இது வந்து அடக்கமான பொண்ணு தான் நம்மளுக்கு வேணும்டா சரின்ட்டு அந்த சிங்காரத்துக்கும் பார்த்த உடனே பொண்ணை பிடிச்சி போயிடும். அது நடவடிக்கை தான், கண் பார்வை தான் சரியாக தெரியாது. பார்த்தா அதே கண்ணம்மா தான் இடத்த மாற்றி வச்சுருப்பாங்க. மாற்றி வச்சுக்கிட்டு பொண்ணு பார்க்குறதா இப்போ எல்லாம் பெரியசாமி ஏற்பாடு. அதே பொண்ணை கொண்டாந்து வச்சுக்கிட்டு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. கல்யாணம் ஆச்சுன்னா அப்போயே சரி பொண்ணை உங்களுக்கு பிடிச்சி போச்சுன்னா அப்போ ஏன் நாள் தள்ளி போட்டுக்கிட்டு இப்போ எனக்கு நாள் வச்சு போடு, கல்யாணத்துக்கு நிச்சயம் பண்ணிவிடுவோம் அப்படிங்கிறப்ப, சரிடா நீ அக்ரஹாரத்துக்கு போய் ஐயர் அழைச்சிட்டு வா அப்படின்னு கவுண்டரு சொன்னோன்னே ஒரு ஆள் போவோம், அக்ரஹாரத்துக்கு போவோம், ஆள் வந்துடுவார், வந்து தேதியெல்லாம் குறித்து நிச்சயம் பண்ணிவிடுவாங்க. கல்யாணமும் ஆகிடும். கல்யாணம் முடிஞ்ச பிறகு அந்த கண்ணம்மா கேட்பா நம்ம பழனியப்பன்ட்ட, ஏய்யா உன்னை நான் கட்டிக்கணுங்கிறதுக்காக எங்கள் ஆயப்பன் உயிரோடு இருக்கிற எங்கள் ஆயப்பன் செத்து போட்டா சொல்லிட்டு ஐயா, நாளைக்கு அவங்க இருக்கான்னு தெரிஞ்சால் உங்கள் ஆயப்பன் சண்டை கல்யாணம் என்ன பண்ணுவாங்க கேட்பேன். கல்யாணம் ஆயிடுச்சு இல்லை, இனிமேல் நான் ஆச்சு நீ ஆச்சு, ஏன் அவங்கள பற்றி கவலைப்படுற, இனிமேல் நான் தான் உனக்கு நீ தான் எனக்கு அப்படின்னு சொல்லுவான் அவன். அப்போ வந்து அந்த கண்ணம்மா முகத்தில் வந்து ஒரு சுந்தர புன்னகையை தோன்றும். அந்த புன்னகைக்கு சொர்க்கத்தையே எழுதி வைக்கலாம் அப்படின்னு பழனியப்பன் நினைப்பான். அவ்வளோதான் கதை. நன்றி, வணக்கம்.